Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒருங்கிணைப்பு இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்க போக ஆரம்பிச்சிச்சு. அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் இல்லை. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியும், ராஜ்யசபாவில் வந்து தம்பிதுரை இருக்காரு, அதே வந்து CV Shanmugam இருக்காரு. ரெண்டு பேருமே அதிமுக தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் வேற வேறமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் அதிமுக இல்லைன்றது இதே ஒரு சாட்சியாக தான் அமையுது. ஆனால் வந்து தம்பிதுரை பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவாக பேசியிருந்தாரு. அவர் வந்து கூப்பிட்டு கண்டிச்சாரா இல்லை விளக்கம் கொடுக்க சொன்னாரான்னு கேட்டிங்கன்னா எதுவும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா தம்பிதுரை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து டெல்லியோட சப்போர்ட்டோட இருக்காரு. அது மட்டும் கிடையாது, CV Shanmugam பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்துட்டு இருக்காரு. CV Shanmugam OPS இணைக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி கூட உட்கட்சியில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மோதல் இருந்தாலுமே வெளியே காமிச்சிக்கவே இல்லை. எங்க பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு தான் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காரு. இன்ன வரைக்குமே பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு இருக்காரு. அந்த பொதுச்செயலாளர் பதவியை பார்த்தீங்கன்னா நீடிப்பாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம். எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி 7ஆம் தேதி விசாரணைக்கு வரப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கலை தான் உருவாக்குன்றாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆலோசனை கூட்டம் அதுவுமே பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல்னா, சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுப்பயணம் போனாங்க. அந்த சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகல. ஓபிஎஸ் டிடி தினகரன்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தா ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆயிருக்குன்ற மாதிரி பேசினாங்க. ஆனால் சப்போர்ட் பண்ணல. 3 மணிக்கு போறாங்க. நைட்டு 12 மணிக்கு போய் ஒரு கிராமத்தில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கும்பல் இல்லை. 12 மணிக்கு யாருப்பா, 8, 8:30க்கெல்லாம் தூங்கிடுவாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளான் போட்டு தரதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு, சசிகலாவுக்கு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆதரவு இல்லை, சசிகலா அவ்வளோதான் டம்மி தான்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ஓபிஎஸ் நிற்க மாட்டேன்னு சொல்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா உள்ள விட்டுட்டாருன்னா கண்டிப்பாக வந்து தன் பக்கம் எல்லாரையும் வர வச்சுருவாரு. காசு இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிடலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எண்ணம் இருந்தாலுமே அதெல்லாம் உடஞ்சு போச்சுன்றாங்க. இப்போ வெல்லமண்டி நடராஜன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில இருக்காரு, அதிமுகல எடப்பாடி அணியில இணைய போறதா தகவல் வெளியே இருந்துச்சு. பட் இது எந்த அளவுக்கு உறுதியான தகவல்னு தெரியல. ஸோ உதயகுமார் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே 2026க்காக சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் அறிவிக்கிறதுல பார்த்தீங்கன்னா மும்முரமா இருக்காரு, செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அவர் எது எது கை வச்சாலும் பார்த்தீங்கன்னா விளங்காம போயிடுது, சரியில்லை, அவங்க துரோகம் பட்டு ஓடி போயிடுறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் அதிமுக இருக்க மதுரையில் இருக்கவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் ஐயப்பனை கை காமிச்சு தான் ஐயப்பனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரு. ஐயப்பன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் இப்போ ஓபிஎஸ் அணிக்கு போயிட்டாரு. ஓபிஎஸ் அணியில தான் இப்போ எம்எல்ஏ சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு. இப்போ ஐயப்பன் மகேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் காமிக்கிறாரு. இப்போ எம்பி எலெக்ஷனை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரன் வேலை பார்க்கவே இல்லை. அவர் சொந்த இடத்துல அவர் கேட்குற உசிலம்பட்டியில பெரிய லெவல் வாக்கு இல்லை, இவருக்கு எதுக்கு இங்கே கொடுக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது செல்லூர் ராஜு தரப்புன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் டிடி தினகரன் இணைஞ்சா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக கும்பல் உருவாயிரும், எடப்பாடி பழனிசாமியை தாக்கு பிடிக்க முடியான்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. ஆனால் வந்து அவங்க 3 பேரும் இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதனால சக்சஸ் ஆகிறனா கொங்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ உள்கட்சியில் ஏகப்பட்ட சண்டைகள் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஓர் அணியில இணைஞ்சிருக்க மாதிரி ஒரு காமிச்ச பிம்பத்தை காமிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனையாராக இருந்தார். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து யூடியூப் வழியாக பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாரு. இதெல்லாம் எப்படி தெரிய வந்துச்சு? ஸோ தலைமையில் நடக்கிற விஷயம்லாம் எப்படி தெரியுதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் வந்து கூட்டிட்டு போய் வந்து விசாரிக்கும் போது வந்து அவரோட வக்கீல் வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, கே நேருக்கும் உனக்கும் என்ன தொடர்புன்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்ததா சொல்றாங்க. செந்தில் பாலாஜி விஷயத்துல பார்த்தீங்கன்னா எல்லா விபரத்தையும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் எம்ஆர் விஜயபாஸ்கர் மேல தான் தெரிஞ்சுக்கிட்டான்ற மாதிரி ஒரு பேச்சு கிடைச்சு. இப்போ திமுக மேல்மட்டத்தில் இருக்க நிர்வாகிகள்கிட்ட அவங்க குடும்பத்துல ஸ்டாலின் குடும்பத்தில் என்ன நடக்குன்றது தெரியுது. எப்படி தெரியுதுன்னு பார்க்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா திமுக இருக்க முக்கியமான மேல்மட்ட புள்ளிகள் தான் சொல்லிட்டு இருக்கதா வந்து இப்போ அது வந்து மிகப்பெரிய ஒரு குடைச்சலா தான் போயிட்டு இருக்கு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கே நேரு வந்து இப்போ திருச்சியில பங்கேற்ற ஒரு சில விழால அவரோட பேனர் புகைப்படமே இல்லையா. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அன்பு மகேஷோட ஆதிக்கம் செலுத்தப்படுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகலையும் ஒரு மிகப்பெரிய லெவலில் மாற்றத்தை ஏற்படுத்துன்றாங்க. இப்போ அதிமுக வீக்கா இருக்கனால தான் திமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சுலபமாக பார்த்தீங்கன்னா அந்த எம்பி எலெக்ஷன் ஜெயிச்சாங்க. இல்லைன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒன்றிணைந்த அதிமுகனா கஷ்டம். திமுகவே வந்து ஆடி போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அதிமுக ஒன்று இணையாதனால பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த திராவிட கழகத்துக்கு போடுற எல்லா ஓட்டும் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக ஓட்டையும் போட்டு திமுகக்கே போட்டாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் தொண்டர்கள் தான் ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நீக்கணுன்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சால தான் நான் நீக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நீக்கியிருந்தா 2.5 கோடி தொண்டர்களும் அந்த மனசுல அந்த மாதிரி எண்ணம் இருந்தா 2.5 கோடி தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா வந்து எம்பி எலெக்ஷன்ல 86 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருந்தாங்க அதிமுக. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எங்க சிக்கல்னு பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர்கள்ட்ட தான். தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா கண்டிப்பா தன்னோட பதவிக்கு ஆபத்துன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனாலவே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கல மிகப்பெரிய சிக்கல். சசிகலாவுக்கு செல்வாக்கு இல்லைன்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா மறுக்கவே முடியாது. மிகப்பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் சலசலப்பு ஏற்பட்டது இந்த எலெக்ஷனில் தான். மிகப்பெரிய லெவலில் 5 இடங்களில் டெபாசிட் காலி. அதிமுக இது மாதிரி சந்திச்சதுல 108 இடங்களில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் டெபாசிட் காலின்றாங்க. ஸோ சட்டமன்ற தேர்தல் வேற, நாடாளுமன்ற தேர்தல் வேறன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு புது விளக்கத்தை கொடுத்திருந்தாலுமே பட் வந்து சட்டமன்ற தேர்தலே ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் மிகப்பெரிய தோல்விதான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, பிரசாந்த் கிஷோரை வச்சு பார்த்தீங்கன்னா ஆலோசனை போட்டாலுமே எடப்பாடி பழனிசாமியால மிகப்பெரிய லெவலில் வேலை செய்ய முடியாது. ஏன்னா அவரால் நடக்கவே முடியாது. பிரசாந்த் கிஷோர் சொல்றதே பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா தெரு தெருவா வீதி வீதியா போகணும். எடப்பாடி வச்சு பழனிசாமிக்கு மூட்டு வலி முதுகுவலின்னு உட்காந்துருக்காரு. ஸோ அமெரிக்கா போனால் சரியாயிருன்ற ஒரு நிலைமையில இருக்கும்போது அமெரிக்கா போனால் கட்சியை கைப்பற்றுவான்ற பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கனால தான் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இங்கேயும் போகல, இங்கே கேரளாக்கே போயிட்டு வந்தார். கேரளா போயிட்டு வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வேலுமணி வைத்தியலிங்கம் சந்திப்பு நடந்து முடிஞ்சிருந்தா பார்த்தீங்கன்னா பரவாயில்ல பேசப்பட்டுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி சீனியர் முன்னாள் அமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி ஆளுநர் நிலையில தான் இன்னுமே இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இதுதான் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கு.
எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கல, அதிமுக பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி பாஜகவும் எண்ணம் இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தேர்தல் லைட்டாக வந்து மாற்றி பார்க்கலான்ற மாதிரி எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அண்ணாமலை டம்மி போஸ்டிங் கொடுக்கலாம், அவருக்கு மத்திய அமைச்சர் பற்றி ராஜ்யசபா கொடுத்து மத்திய அமைச்சர் ஆக்க போறதா சொல்றாங்க. ஸோ தமிழக பாஜக தலைவரை பார்த்தீங்கன்னா யாரை போடலாம்ன்ற போது நயினார் நாகேந்திரன், அவர் அதிமுக தான் வந்தவர். அதிமுகவோட பார்த்தீங்கன்னா நல்லா இணக்கமாக பழகுன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உறவுல இருக்க ஒரு நபரை போடணும். அப்போ சரத்குமார் போட்டால் நல்லா இருந்த கட்சியை பார்த்தீங்கன்னா நோட்டாக்கு தள்ளிடுவார். ஸோ வேணான்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் போடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. சரத்குமார் எதுக்கு லிஸ்ட்டில் வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணைக்கும் போது நிறைய தொண்டர்கள் வெளியேறினாங்க. திருப்பியும் சரத்குமார் தலைவராக இருந்தால் அந்த உறுப்பினர்லாம் உள்ள வருவாங்க சொல்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் சரத்குமார் படத்துக்குலாம் நல்லா இருக்கணும், அந்த அரசியலுக்கு நல்லா இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. பெரிய லெவலில் வேலை செய்ய மாட்டாரு, அவரோட கட்சியை காப்பாத்துறதுக்கு அவர் வந்து போராடி தான் இருந்தாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாஜக அடமானம் வச்சு பாஜக இணைச்சிட்டாரு. இவர் பார்த்தீங்கன்னா சரிப்பட்ட வருவாரா இல்லையான்ற மாதிரி ஒரு யோசனை இருக்காங்க. ஆனால் நயினா நாகேந்திரனுக்கு கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு இந்த தமிழக பாஜக தலைவர் பதவி. ஸோ வானதி சீனிவாசன் முதல் லிஸ்ட்டாக இருந்தாங்க. பட் அவங்க அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இல்லைன்ட்டாங்க. வானதி சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பொறுப்பு வந்தாலும் அதிமுகவோட இணக்கமாக செயல்படுவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஆதிக்கம் தான் நிறைய இருக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா டம்மி பொசிஷன் தர மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதனால தான் முந்தா நாள் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போனாதான் வந்து தகவல் வெளியாச்சு. இப்போ ஓபிஎஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் அவரும் போக போகிறதா சொல்றாங்க. சசிகலா எந்த ரூட் வழியாக போனாங்களோ அதுக்கு நேர்மாறாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முதல் சுற்றுப்பயணம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில், அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து இப்போ அடுத்தடுத்த நகர்வுகள் நடந்தார். பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரு. அந்த உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துலையும் தென் மாவட்டங்களில் கொஞ்சம் இடங்கள்ல நின்றாச்சு வெற்றி பெறணுன்றதுல மும்முரம் வேலை செஞ்சிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், thanks for வாட்சிங்.